விஸ்வரூப தரிசன யோகம். அர்ஜுனன் சொல்கிறாரு, தவறான அறிவினால் உண்டான என் மயக்கம் ஒளிந்தது. உம்முடைய அழிவில்லா பெருமையை பற்றி கேட்டேன். உங்களோட மகிமையை உங்கள் மூலமாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுடைய அழிவில்லா உருவத்தை காண விரும்புகிறேன். அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறாரு, என்னுடைய நூற்றுக்கணக்கான தோற்றங்களை பார்த்த உனக்கு விசேஷமான பார்வைங்கிறது அவசியம். ஸோ விசேஷமான பார்வையை உனக்கு தர்றேன் அப்படிங்கிறாரு. அர்ஜுனன் இப்போது இறைவனின் எண்ணிலடங்கா தோற்றங்களையும் அதிப்பிரகாசமான ஆயிரக்கணக்கான சூரியன்களையும் பார்க்கிறாரு. பேரண்டம் முழுவதையும் கிருஷ்ணருக்குள்ளே பார்க்கிறார். அர்ஜுனன் அளப்பரிய வார்த்தைகளால் இறைவனை புகழ்கிறார். நான் எல்லா கடவுளர்களையும் உம்முள் பார்க்கிறேன். பிரம்மா, சங்கரன், ரிஷிகள். உம்முடைய தொடக்கத்தையும் நடுவையும் முடிவையும் என்னால் பார்க்க முடியல. உம்மை பார்க்க கண்கள் கூசுது. தொன்று தொட்டு வரும் தர்மங்களோட காவலர், பல கரங்களை உடையவர், எங்கும் நீயே நிறைஞ்சிருக்கிற. எல்லா தேவர்களின் அடைக்கலமும் நீயே. எல்லா தெய்வங்களும் உம்மை வியந்து பார்க்கின்றனர். உலகங்கள் யாவும் உம்மை கண்டு நடுங்கி நிற்கின்றன. மனதில் அமைதி இல்லை. ஆறுகள் கடலில் கலப்பதைப் போல வீரரிகள் உம் வாயில் புகுகின்றன. கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லா உலகத்தையும் அழிக்கின்ற காலம் நான் தானே. ஸோ நீ என்னையே கருவியாக செயல்படு. நீ என்னுடைய கருவியாக வச்சு செயல்படு. நீ எதை நினைக்கிறாயோ அதை நான் முன்பே செய்து முடிச்சு விட்டேன். அர்ஜுனன் பயந்து இறைவனை பார்த்து தொழுது மன்னிப்பு கேட்கிறாரு. கிருஷ்ணர் மனித உருவிற்கு திரும்பிய பின் அர்ஜுனன் மனம் நிலை அடைந்தது. கடவுளரும் தன்னுடைய விஸ்வரூபத்தை பார்க்க ஆவலாக இருப்பதாக கிருஷ்ணரும் சொல்றாரு. வேதங்களை ஓதுவதனாலேயோ தனா தான தவங்களினாலேயோ சடங்களினாலேயோ என்னை பார்க்க முடியாது. ஒரு மித்த பக்தியினால் மட்டும்தான் என்னை பார்க்க முடியும். எவனொருவன் எனக்காக கர்மங்களை செய்து என்னையே சார்ந்து என்னிடமே பக்தி வைத்து பற்றில்லாமல் யாரிடமும் வெறுப்பில்லாமல் இருக்கிறாரோ அவரே என்னை அடைவார் என்கிறார் கிருஷ்ணர்.